அன்பு சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் கல்வி திருவிழா நடத்தினோம். அதில் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக நோட்புக்கு, புத்தகங்கள் எல்லாம் வழங்கினோம். அதில் இந்த சிறு விவசாயிக்கு பேசுகிறதுக்கு சிறிய வாய்ப்பு கிடைச்சி, அதில் நான் மேடை பேச்சு முதல் வாட்டி பேசுகிறேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை, அன்பு சொந்தங்களே, நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவு உதவி ஏழை எளிய மக்களுக்கு கண்டிப்பாக பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கு உண்மையாகவே சொல்ல போனால் ஒரு பெரும் கல்வி திருவிழா தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் தாய்மார்களும் தந்தைமார்களும் குடும்பம் குடும்பமாக பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு வந்துள்ளனர். 10ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள், 12ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள் வந்துள்ளார்கள். அவர்களுக்கு இங்கு பல பேருரை ஆற்றியவர்கள் சொன்னார்கள், நன்றாக படிக்க வேண்டும் என்று. நானும் சொல்லுகிறேன், நன்றாக படிக்க வேண்டும் என்று. நான் இத்தருணத்திலே நம்முடைய தமிழ்நாட்டிடம் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். 10ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவ மாணவர்கள் 10ஆம் வகுப்பு எழுதி முடித்தவுடன் 10 நாட்கள் காலம் அடுத்த 11ஆம் 12ஆம் வகுப்பு நீங்கள் எந்த பாடத்தை எடுத்தால் மேற்கல்வியில் என்ன படிக்கலாம் என்பதற்காக பிள்ளைகளுக்கு 10 நாட்கள் வகுப்பெடுக்க வேண்டும் என்று இத்தருணத்தில் அரசிடம் நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். அடுத்தபடியாக இங்கு 10ஆம் வகுப்பும் 12ஆம் வகுப்பும் படித்த மாணவர்கள் வந்தார்கள். பிள்ளைகளே, நீங்கள் இப்போது தற்போது ஒரு ட்ரெண்ட் ஓடிக்கொண்டிருக்கிறது, இன்ஸ்டாகிராம் என்கின்ற அந்த ட்ரெண்டில் போய் மூழ்காதீர்கள். நன்றாக புத்தகம் எடுத்து படியுங்கள். தாய் தந்தையர்களை ஏமாற்றாதீர்கள். ஏனென்றால் பிள்ளை படித்துக் கொண்டிருக்கிறது என்று அவர்கள் நம்புகிறார்கள். நீங்கள் அவர்களை ஏமாற்றுகிறீர்கள். ஆனால் ஏமாற்றுவது நீங்கள் தாய் தந்தையர் அல்ல, சுயமாக நீங்கள் உங்களை ஏமாற்றிக் கொள்கிறீர்கள். அதை இத்தருணத்தில் நான் உங்களிடம் ரிக்வெஸ்டாக கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக 12ஆம் வகுப்பு படித்து முடித்த பிறகு பிள்ளைகளுக்கு அடுத்து என்ன கல்வி படிக்க வேண்டும் என்று தெரியவில்லை. ஜஸ்ட் பிஎஸ்சி அக்ரி என்ற ஒரு பாடம் இருக்கிறது. எனக்கு நான் அதிகமாக படித்ததும் இல்லை, பேச்சும் அதிகம் வராது. ஆனால் எனக்கு தெரிந்த ஒரு பாடத்தை பற்றி சொல்கிறேன். பிஎஸ்சி அக்ரி என்ற ஒரு பாடம் இருக்கிறது. அந்த பாடம் முழுமையாக எடுத்து படித்தால் கிட்டத்தட்ட ஒன்பது பிரிவுகளை, 9-10 பிரிவுகளை அடங்கிய பாடம் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர். இதை படிக்க முடியாத பிள்ளைகள் ஒன்பது பிரிவுகளாக எடுத்து படிக்கலாம். அதிலே சில பிரிவுகளை உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்திலே டிப்ளமோ அக்ரிகல்ச்சர் என்று ஒரு கல்வி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. எந்த இடத்தில் இருக்கிறது என்று யாருக்காவது தெரியுமா? தெரிந்தவர்கள் எழுப்பி சொல்லவும். சார் சொல்லியிருக்கிறாரு, பிரைஸ் கொடுக்கப்படும் என்று. டிப்ளமோ பிஎஸ்சி என்கின்ற ஒரு பாடம் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் பேச்சிப்பாறையில் கற்றுக் கொடுக்கிறார்கள். உங்கள் பிள்ளைகளை அங்கு அனுப்புங்கள். அங்கு பிள்ளைகள் சேரவில்லை என்று நிறைய நிறைய அங்கிருந்து என்னிடம் குறை சொல்கிறார்கள். நானும் விவசாயத்தில் சம்பந்தப்பட்ட ஒரு நபர் என்றால் உங்களுக்கு சொல்கிறேன். அது தவிர நிறைய பாடங்கள் இருக்கிறது. பிஎஸ்சி பட்டுப்புழு வளர்ப்பு தனிப்பாடம். நீங்கள் படித்து முடித்தவுடன் குறைந்தது உங்களுக்கு ஒரு டெஸ்ட் எழுதினா போல 40,000க்கு அதிகமாக சம்பளம் கிடைக்கிறது. பிஎஸ்சி தேனி வளர்ப்பு, பிஎஸ்சி ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன். ஒரு ஹோட்டல்களில் தரமற்ற உணவு வழங்கப்படுகிறது. அதை யார் சென்று பார்ப்பார் தெரியுமா? இந்த ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன் படித்த அந்த அதிகாரி தான் அங்கு சென்று அதை பார்வையிடுவார். அந்த கடையை சீல் வைப்பார். அடுத்த படிப்பு சொல்கிறேன், அக்ரி இன்ஜினியரிங். அடுத்த படிப்பு சொல்கிறேன், அக்ரி தோட்டக்கலை. தோட்டக்கலை நம் வீட்டில் அன்றாடம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான காய்கறிகளை பற்றி கற்றுக் கொடுக்கக்கூடியது. இது தவிர மீண்டும் 4-5 பாடங்கள் இதிலே இருக்கிறது. நீங்கள் இதில் ஒவ்வொரு பிரிவுகள் எடுத்து தனித்தனியாக படியுங்கள். இன்னொன்று, நம்முடைய மாவட்டத்தில் அதிகமாக இப்போது படித்த பிள்ளைகள் வந்திருப்பதனால் சொல்கிறேன், நீங்கள் நீட் என்று சொல்லுகிற அந்த நான்கெழுத்து வார்த்தையை பற்றி, நான்கெழுத்து எழுத்தை பற்றி யாருமே கவலைப்படாதீர்கள். நீங்கள் தைரியமாக படியுங்கள். நீட்டு கிடைக்கவில்லை என்றால் என்ன, என்னென்ன பாடங்கள் இருக்கிறது. நீங்கள் ஒரு நான்கெழுத்து பாடத்தை வைத்துக் கொண்டு தோல்வி அடைகிறேன், தோல்வி அடைகிறேன் என்று சொல்லிக்கொண்டு எதற்காக நீங்கள் உங்களுடைய உயிரை மாய்க்கிறீர்கள்? நான் தமிழ்நாட்டில் உள்ள, நம்முடைய இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த பிள்ளைகளிடம் சொல்கிறேன், எதற்காக பயப்படுகிறீர்கள்? உங்களுக்கு சாதிக்க நிறைய இருக்கிறது. நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்திலே இப்போது இருக்கக்கூடிய ஆட்சியர் அவருடைய பேர் தெரியுமா? 12ஆம் வகுப்பு படித்த பிள்ளைகளிடம் கேட்கிறேன். நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஆட்சியரின் பெயர் திருமதி அழகுமீனா IAS அவர்கள். அவர்கள் கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து 15 ஆண்டுகள் போராடி அந்த இடத்திலே வந்திருப்பார். உங்களால் ஏன் சாதிக்க முடியாது? இப்போது உங்களுக்கு என்ன வசதி இல்லை? நீங்கள் செல்போன் எடுத்து ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி ஏமாறாதீர்கள். அடுத்தபடியாக ஒரு இரு வார்த்தைகள் கூறிக்கொள்கிறேன். இன்னொன்று, நான் 12ஆம் வகுப்பு படித்த 2-3 பிள்ளைகளிடம் கேட்டேன், அணு ஆயுதத்தை பற்றி தெரியுமா என்று. அவர்களுக்கு சுத்தமா தெரியல. அமெரிக்காக்காரர்களால் ஜப்பானில் குண்டு போட்ட விஷயம் தெரியுமான்னு கேட்டேன், தெரியாது. அந்த இடங்களை கேட்டேன், தெரியாது. பிள்ளைகளே படியுங்கள், நீங்கள் நல்ல ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், போன்களில் நல்ல நல்ல செய்திகளை பாருங்கள், நல்ல பேச்சாளர்கள் அதுக்குள்ளே வருகிறார்கள். நீங்கள் பேச்சாளர்கள் ஒரு பேச்சை கேட்டால் போதும், அதன் பின்னாடி வருவதெல்லாம் உங்களுக்கு ஸ்க்ரோல் பண்ண கிடைப்பதெல்லாம் நல்ல நல்ல பேச்சாளர்களின் பேச்சு தான் கிடைக்கும்.
ഇവിടെ നിന്നാലും മതി, ഇവിടെ നിന്നാലും മതി.
அதை உங்களுக்கு தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
ஓகே அன்பு சொந்தங்களே, என்னோட சேனல் பேர் மறந்தாங்க TrueWay04. எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் நான் திடீர்னு எனக்கு பேச ஒரு வாய்ப்பு கிடைச்சி பேசினது. என்னோட வீடியோ பார்த்த நல்ல கொண்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Bye bye.